அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது, வறுமையை நிச்சயம் ஒழிக்க உங்கள் வீட்டு சமையல் அறையில் செய்ய வேண்டிய அதிரடி மாற்றங்கள் என்னென்ன என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். இன்றைய சமூக காலகட்டத்தில் அதிகமானவர்களுக்கு இருக்கும் பெரிய பிரச்சனை தான் பணப்பிரச்சனை. எவ்வளவுதான் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதித்தாலும் அந்த பணப்பிரச்சனை என்பது தீராத பிரச்சனையாகவே செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஒருவருடைய வீட்டில் செல்வம் தங்காமல் வறுமை என்பது இருந்து கொண்டே இருக்கிறது. இப்படிப்பட்டவர்கள் தினமும் பூஜை செய்யும் போது ஒரு முக்கியமான பொருளை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்து வந்தாலேயே போதும், இருக்கும் பிரச்சனைகளை எல்லாம் படிப்படியாக குறைந்து உங்கள் வீட்டில் பணம் கொளிக்கும் என்பது நம்பிக்கையாகும். நம்முடைய இல்லத்தில் தினமும் பூஜை அறையில் விளக்கேற்றி பூஜை செய்வோம். அப்படி நாம் செய்யும் பூஜையின் போது ஒரு முக்கியமான பொருளை வைத்து தினமும் வழிபட்டு வந்தால் கண்டிப்பாக நம்முடைய வீட்டில் உள்ள தீய சக்திகள் நடமாட்டம், வறுமை, பணக்கஷ்டம், எதிர்மறை ஆற்றல்கள் ஆகியவை அழிந்து நன்மை பெற துவங்குகிறது. குறிப்பாக தினமும் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜை செய்யும் போது ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் படைத்து வழிபடுவோம். அப்படி நெய்வேத்தியம் படைக்கும் போது சாதாரணமாக படைக்கக்கூடாது. கண்டிப்பாக ஒரு டம்ளர் அல்லது பஞ்சா பாத்திரத்தில் தண்ணீர் வைத்துதான் நெய்வேத்தியம் வழிபாடு செய்ய வேண்டும். நீருக்கு கண் திருஷ்டி, தீய சக்திகள், எதிர்முறை ஆற்றல்களை அழிக்கும் தன்மை உண்டு. இப்படி வைக்கும் தண்ணீரை தினமும் மாற்ற வேண்டும். ஒரு நாள் பூஜைக்கு பயன்படுத்திய தண்ணீர் வழக்கமாக கால்படாத இடத்தில் கொட்டிவிட வேண்டும். இவ்வாறு தான் நீங்கள் இந்த தண்ணீரை சுத்தப்படுத்த வேண்டும். ஆனால் சுவாமிக்கு படைக்கும் தண்ணீரில் சிறிது பச்சை கற்பூரம், லவங்கம், துளசி ஆகியவற்றை சேர்த்து வைப்பது சிறப்பானதாகும். இதனால் அந்த தண்ணீர் தீர்த்தமாக மாறி புனிதத்தன்மை பெறும். இப்படி புனிதமாக மாறும் தண்ணீரில் லட்சுமி தேவி கடாட்சம் செய்வதாக ஐதீகமாகும். அதனால்தான் இல்லங்களிலும் கோவில்களிலும் எப்போதும் சுவாமிக்கு அருகில் தண்ணீர் வைத்திருப்பார்கள். இந்த தண்ணீர் செல்வத்தை ஈர்க்கும் தன்மை கொண்டதாகும். இந்த தண்ணீரை கொண்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்யும் போது இறை சக்தி அதிகரிக்கிறது. இந்த தீர்த்தத்தை தண்ணீர் மறுநாள் கீழ்கொட்டுவதற்கு பதிலாக நாம் சிறிது குடித்துவிட்டு வீட்டில் உள்ள மற்றவர்களுக்கு குடிக்க கொடுக்கலாம். மீதமுள்ள தண்ணீரை வீடு முழுவதும் தெளித்து விடலாம். குறிப்பாக சமையலறை, பணம் வைக்கும் அறை போன்ற முக்கியமான இடங்களில் தெளிக்கலாம். இதை தினமும் செய்ய முடியாவிட்டாலும் வாரத்தில் ஒரு முறையாவது இந்த தீர்த்தத்தை வீட்டில் தெளித்து விடுவது நல்லதாகும். இதனால் வீட்டில் பணக்கஷ்டம் என்பது கண்டிப்பாக இருக்கவே இருக்காது. பச்சை கற்பூரம், துளசி, லவங்கம் இந்த மூன்று பொருட்களுக்கும் தெய்வ சக்தி கொண்டவை என்பதனால் எந்த விதமான தோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். இந்த மூன்று பொருட்களும் கலந்த தண்ணீரை பூஜையில் வைத்து மந்திர ஜபம் செய்து பூஜை செய்துவிட்டு அதை தீர்த்தமாக நாம் பருகும் போது தண்ணீரால் ஈர்க்கப்பட்டிருக்கும் மந்திர சக்தியில் இறை சக்தியும் கலந்து நம்முடைய உடலில் உள்ள மனதிலும் பலவிதமான மாற்றங்களை ஏற்படுத்தி இது வாழ்வில் நன்மையை பெருக செய்கின்றன. குறிப்பாக வறுமையை நீக்க சமையலறை எப்போதுமே சுத்தபத்தமாகவும் நேர்த்தியாகவும் இருக்க வேண்டும். ஏனெனில் இது எதிர்மறை ஆற்றலை நீக்கி நேர்மறையான ஆற்றலை ஈர்க்கும். சமையலறையை சுத்தமாக வைத்திருப்பதன் மூலம் ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாம் மற்றும் வறுமை நீங்கும் என நம்பப்படுகிறது. தினசரி பூஜை செய்யும் போது ஒரு டம்ளர் தண்ணீர் வைப்பது எதிர்மறை சக்திகளை அகற்றும் தன்மை என கொள்ளப்படுகிறது. சமையலறை காய்கறிகள் நறுக்கும் பலகை மற்றும் கத்தியை தினமும் சுடுநீர் மற்றும் சோப்பு போட்டு கழுவ வேண்டும். சமையலறை தரையை தினமும் இருமுறை சுடுநீர் மற்றும் தரை சுத்தம் செய்யும் பொருட்கள் மற்றும் சுத்தம் செய்யப்பட வேண்டும். அடிக்கடி தொடும் மேஜை போன்ற மேற்பரப்புகளை கிருமி நீக்கம் செய்ய வேண்டும். தினம் பூஜை செய்யும் போது நெய்வேத்தியம் படைக்கும் முன் ஒரு டம்ளர் அல்லது பஞ்சபாத்திரத்தில் தண்ணீர் வைத்து வழிபடுவது சிறப்பு. கண் திருஷ்டி தீய சக்திகளை இது அகற்றும். பெண்கள் சாதம் சமைக்கும்போது அரிசி எடுக்கும்போது ஸ்ரீ அக்ஷய ஸ்துதி எனும் சொல்லிக்கொள்வது நல்லதாகும். சமையலை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் வைத்திருப்பது நோய் வராமல் பாதுகாப்பதுடன் மன அமைதியையும் ஆன்மீக உணர்வையும் ஏற்படுத்துகிறது. ஆரோக்கியமான உணர்வை சம்பாதிக்க, ஆரோக்கியமான உணவை சமைத்து உடல் நலத்தை பேணு காப்பது அவசியமாகும். குறிப்பாக சமையல் அறையை சுத்தபத்தமாக வைத்துக்கொண்டு அனைத்தும் முக்கியமாக நம்முடைய பிரச்சனைகளை ஒழித்து கொடுக்க நல்லபடியாக இருக்கின்றன. எதை வேண்டுமானாலும் சமையல் அறையில் குறிப்பாக அரிசி போன்றவற்றில் அதிகப்படியான நாணயங்களையும் உள்ளே வைத்து கொண்டால் அந்த செல்வம் வளர்ந்து கொண்டே இருக்கும் என்பது ஐதீகமாகும். குறிப்பாக நோய் வராமல் இருக்க இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபட வேண்டும். குறிப்பாக எத்தனையோ பேரை நாம் பார்த்திருப்போம். ஒரு குடும்பத்தின் போன தலைமுறை செல்வ செழிப்போடு வாழ்ந்திருக்கும். ஆனால் அடுத்த தலைமுறை சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் கஷ்டப்படும். இந்த நிலை நம் குடும்பத்திற்கு நிச்சயம் வரக்கூடாது என நினைத்து கொண்டிருப்பவர்கள் வழிபாட்டை, சமையலறை வழிபாடை செய்ய வேண்டும். காலையில் எழுந்து பல் தேய்த்து முகம் கழுவிட்டுத்தான் நம்முடைய சமையலறைக்கு செல்ல வேண்டும். சமையலறைக்கு என்ற ஒரு விளக்கு மாடத்தை அடித்து அதன் மேல் ஒரு மண் அகல் விளக்கை வைத்து ஒரு விளக்கை ஏற்றி விட்டு அன்னபூரணியை மனதார பிரார்த்தித்து கொண்டு செயல்பட வேண்டும். எங்களுடைய குடும்பம் எப்போதும் பசியால் வாடக்கூடாது. இன்றைக்கு எப்படி வயிறார உணவை கொடுத்தாயோ அதே போல எங்களுடைய சந்ததியினருக்கும் தினமும் வயிறார உணவு கொடுத்து ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்ற ஒரு சின்ன வேண்டுதலை வைத்துவிட்டு அதன் பின்பு சமைக்க தொடங்குங்கள்.
புதிந்ததா நாம் இறைவனுக்கு வயிறார சாப்பிட காரணம் அன்னபூரணி தான். அந்த அன்னபூரணி தாயை மனதார வேண்டிக் கொண்டு அவள் நம்முடைய சந்ததியினரையும் நிச்சயம் பத்திரமாக பார்த்து கொள்வார்கள். இந்த விளக்கை நாம் பூஜை அறையில் வைக்கப் போவது கிடையாது. தனியாக சமையலறையில் தான் வைக்கப் வேண்டும். நீங்கள் சுத்தமாக இருக்கும் சமையல் குளிக்காமலும் இந்த தீபத்தை ஏற்றி வைத்துவிட்டு சமையலை தொடங்கலாம். இந்த ஒரு விளக்கு உங்களுடைய குடும்ப சந்ததியினருக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை வழங்குகிறது. உங்கள் வீட்டில் இருப்பவர்கள், உங்கள் குலத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலும் வறுமை என்ற வார்த்தைக்கே இடம் கிடையாது. பசி பட்னி என்ற வார்த்தை உங்கள் குடும்பத்தில் இருக்காது. அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு தான் இந்த வழிபாடு. பெரும்பாலும் பூஜை அறையில் எல்லா தெய்வங்களையும் நினைத்து வழிபாடு செய்கின்றோம். ஆனால் சமைக்கும் போது மட்டும் யாரும் அன்னபூரணி தாயை நினைத்து வழிபாடு செய்வதில்லை. நமக்கெல்லாம் சோறு போடும் தாய் அவள்தான். தினமும் அவளை நினைவுக்கு விளக்கு ஏற்றும் போது அவளும் நம்மை நிச்சயம் மறக்க மாட்டார்கள். முயற்சி செய்து வாருங்கள். இந்த வழிபாடு உங்களுக்கு மட்டுமல்ல, உங்களுடைய சந்ததியினர் அனைவரும் சிறக்க இந்த வழிபாட்டை செய்து வாருங்கள். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் Deiveega palangal சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.